Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிற வருதில் ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் புனேரி பல்தன் வச்ச தமிழ் தலைவாஸ், அதை பற்றின வீடியோ தான். ஆல்ரெடி புள்ளி விவரம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன நடந்துன்னு போட்டோம். போடாதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. அண்ட் போன மேட்ச் ஜெயிச்சோம் இல்லையா, அதை பற்றி நிறைய ஒரு பேசியிருக்கோம். அந்த மேட்சை பற்றி யூபி யோதாட்ட ஜெயிச்சது என்ன கோச் என்ன சொன்னார், நரேந்திரன் என்ன சொன்னார், கேப்டன் டாக்கு, பொன்னேரி பர்தீப் நர்வால் என்ன பேசுகிறாரு, நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்கலன்னா அப்படியே ஒரு 2 நாள் முன்னாடி போடலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஸ்டார்டிங் செவனில் என்ன பண்ண போகிறேன்னு என்ன கேட்குறீங்களா? நான் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் கோச்சு தான் பண்ணணும். நம்ம சஜஷன் தான் கொடுக்கலாம், வெளியில இருந்து தான் பார்த்துட்ருக்கோம். எனிவே, புனேரி பல்தன் அண்ட் அவங்களுக்கு வந்து சி the thing is அவங்க ஆல்ரெடி குவாலிஃபைடு, ஸோ ஹை ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எந்த நேரத்தில் பேர் இன்ஜுரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப பிரச்சனை. அதனால மேபி நியூ யங் பிளேயருக்கு சான்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் விளையாடிட்டு போகலான்னு கூட இருக்கலாம். I don't know அவங்க கோச் எப்படி எடுக்க போகிறாரு. ஏன்னா அவங்களுக்கு முக்கியமான மேட்ச் செமிஃபைனல் வரப்போகுது. ரைட், அண்ட் ஆனால் அதே சமயத்தில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. சாதாரண டீம் இல்லை, நம்ம தான் ஒரே ஆள் ரெண்டு ஆள் இவரை நம்பி அபிஷேக்கை நம்பியே இருக்கோம் கவரில். அவங்களாம் அப்படி கிடையவே கிடையாது. அஸ்லம் பாருங்கள், 135 பாயிண்ட் தான் இவ்வளோ ஹையஸ்ட் அவங்களுது. நம்மளோட ஹையஸ்ட் 160 நரேந்தர் ஸ்டில் எங்கே உட்காந்துருக்கோம் பாருங்கள். It's team game, collective எஃபர்ட்டாக இருக்கணும். எல்லாரும் ஒருத்தரே நம்பிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது. அதுக்கு பியூர் எக்ஸாம்பிள் தான் புனேரி பல்தன். அஸ்லாம் 135, அவர் ஒரு ஆல்ரவுண்டர் இவ்வளோக்கும். மோஹித் கோயத் 116 பாயிண்ட் தான் எடுத்தார், அவர் ஒரு ரைடர். சியான் உங்களுக்கு தெரியும் 93 பாயிண்ட் தான் இது வரைக்கும், 93 ஆல்ரவுண்டர். பங்கஜ் மோஹித்தே 60 பாயிண்ட்டு, 16 மேட்ச் விளையாடுற, அவர் ஒரு ரைடர். அதே மாதிரி கௌரவ் கத்திரி இருக்கார் டிஃபென்ஸில், ரைட் கார்னர் 55 பாயிண்ட்டு. அபினேஷ் நடராஜன் நம்பால் 41 பாயிண்ட் ரைட்டு கவர். அப்புறம் ஆகாஷ் ஷிண்டே இன்னொரு ரைடர், 7 மேட்ச் தான் விளையாட 29 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அவங்ககிட்ட நிறைய ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் சொன்னதில் தான் ஏதாவது ஒரு 7 பிளேயர் விளையாட போகிறாங்க. இது இல்லாமல் கூட NYP அதில் வந்து யாராவது விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ நம்ம சைடுக்கு வரோம். நம்ம சைடு என்ன, நம்ம சைடு கரெக்டாக கணிக்கவே முடியாது. யார் வருவா, யாருக்கு ஜோரம் அடிக்குது, யார் என்ன நினைக்கிறா, கேட்சிக்கியா ஓகேயா, அதுதான் நடந்துகிட்ருக்கு. பார்ப்போம். ஆப்வியஸ்லி நரேந்தர் இருப்பார் 160. திடீர்னு அஜிங்க்யா பவாரை நவுத்தி விட்டு விஷால் சாலில் விளாட்றாரு. குட் மூவ் தான் விஷால் சால். அஜிங்க்யா பவார் ஆஃப் கலர் தான் இருந்தார் ஹோல் டோர்னமெண்ட். 120 தான், 29 தான் எடுத்தார். So anyway, having said that, most probably இப்படி தான் போவாங்க. Narender, Ajinkya Pawar and Himanshu definitely 32 point எடுத்துட்டார் 13 மேட்ச்லேயே. அப்புறம் டிஃபென்ஸ்னால் சாகர் ஜுரம் கிளியர் ஆகிடுச்சுன்னா விளையாடுவார். ஆல்ரெடி 66 பாயிண்ட், நம்பர் 1 நமக்கு ரைட்டர் தமிழ் தலைவாசுக்கு அவர் தான் 17 மேட்ச்சில். அவர் ஃபீவர் கிளியர் ஆகிடுச்சா, is he well, not sure, match அன்றைக்கி தான் தெரியும். அப்புறம் சாஹில் குலியா அவர் கண்டிப்பாக விளையாடுவார். 19 மேட்ச் விளையாட 64 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அபிஷேக், நம்ம அபிஷேக் எல்லாமே 19 மேட்ச் விளையாட வச்சிட்டிங்கன்னு ஒரு 3 மேட்ச் விளையாடுங்க, என்ன அப்போ 19 மேட்ச்சில் 32 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அண்ட் மோஹித் அவர் ஒரு 17 மேட்ச் 25 பாயிண்ட்டு. ஸோ இதில் இருந்தால் யாராவது 7. இது இல்லாமல் அஃப்கோர்ஸ் விஷால் சால் இருக்கார், நிதின் சிங் இருக்கார், அவரும் 25 23 பாயிண்ட் எடுத்திருக்காரு 9 மேட்ச்சில் ரைடர். தென் உங்களுக்கே தெரியும் Bastami and Kaburdangi Iranian defenders, they're also very good, தேவைப்பட்ட யூஸ் பண்ணிக்கலாம். ரோனக் இருக்கார்.
அண்ட் என்ன பண்ண போகிறான்னு தெரில. மாசாணம் முத்து, Selvamani, அல்லூர் சத்தி சொல்லி சொல்லி வாய் வலிக்குது. I don't think இனிமேல் சான்ஸ் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அது பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அண்ட் இன்னொன்று உங்கள் ஃபேன்ஸுக்கு நான் சொல்கிறது என்ன சார், எடுத்து சான்ஸ் கொடுக்கல, சான்ஸ் கொடுக்கல, சான்ஸ் கொடுக்கலன்னு. சச்சின் டெண்டுல்கருக்கு 5 வருஷம் கழிச்சு தான் சான்ஸ் கிடச்சிது மெயினில் ஓப்பனிங்கு. தெரியுமா அது உங்களுக்கு? முதல்ல பால் பாயாக இருந்தார், வெளியில் உட்காந்துட்டு இருந்தார். அது பவுண்டரியிலேருந்து பால் தூக்கி உள்ளே போடுற வேலை தான் வருது. என்றைக்குமே அவர் மனசு உடஞ்சது இல்லையா, என்னையா விளையாட வைக்கல, என்னையா விளையாட வைக்கலன்னு. பாருங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கேயோ போயிட்டாங்க. அதே மாதிரி தான் அல்லூர் சதீஷ் ஆகட்டும், நம்ம மாசான முத்து ஆகட்டும், வெரி குட் பிளேயர். நல்லா இருக்காங்க தான், நல்லா விளையாடுறாங்கன்னு எடுத்தாங்க. ப்ராக்டிஸில் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. யாருமே ஃபஸ்ட்டு சீசன் எல்லாருமே சரி நரேந்திரன் நீ வேணாப்பா, மாசான முத்து நீ வா, அஜய்குமார் நீ வேணாப்பா, சதீஷ் நீ வா, அப்படி பண்ண மாட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளே பாருங்களேன், பவன் ஷராவத்தெல்லாம், பவன் ஷராவத்தே ஃபஸ்ட்டு சீசன் நிறைய வெளில உட்காந்தாரு. பர்தீப் நர்வால், நவீன், ஸ்லோவாக தான் நீங்கள் வர முடியும். எடுத்தோடனே வந்து ஆரஞ்சு ஸ்லீவ் வேணும், க்ரீன் ஸ்லீவ் வேணும் நடக்காது. அஃப்கோர்ஸ் சான்ஸ் கொடுத்துருக்கலாம் நிறையா மேட்சஸில், அதில் எனக்கும் வருத்தம் தான். பட் ஓவராலாக மனசை தளர விடாதீங்க. லாங் சீசன் எல்லாம் சின்ன பசங்க போக போக நல்லா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும். பார்க்கலாம் அடுத்த சீசனில் யார் ரீட்டன் ரிலீஸ். ஏன்னா இந்த நடக்க போகிற 3 மேட்செல்லாம் யார் யார் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறா, கோச்சுக்கு என்ன ஐடியா, வீடொன்றும் அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. மேட்சை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், கேமை கேமாக பாருங்கள், ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் வச்சுங்க, பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் வைப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், ஸ்டடீஸ் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், ஐடி ப்ரொஃபஷனோ வேலை பார்க்குறீங்களோ, லாங் வே டு கோ. நான்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவன், எவ்வளவோ வெற்றி தோல்வி. அண்ட் அதனால் we won't take it to the heart. அப்படியே okay, it's one more game, அவ்வளோதான் அப்படி நினச்சிட்டு போங்க. டென்ஷன் ஆகுதுங்க, மேட்ச் பார்க்க மாட்டேன், கோவம் வருது, அது சரியில்லை இது சரியில்லை, வேஸ்ட்டு. சில பேர்லாம் பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்லாம் கேட்குறேன் நான். I am beyond that. Hard work never fails. இன்னும் பந்தயம் வச்சுக்கிறேன், அது வச்சுக்கிறேன், டசன்ட் ஒர்க். அதெல்லாம் வேண்டாம். கேமை கேமாக பாருங்கள், ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸை பாருங்கள். இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னால், விராட் கோலி ஒரு ஐபிஎல்லும் ஜெயிச்சதில்லை. Is a bad player? No, it's a very good player. King Kohli. சச்சினுக்கு அப்புறம் ஒரு பெரிய லெஜெண்ட்னா விராட் கோலி தான். ஃபிட்னஸ் பாருங்கள், அந்த மனுஷன் என்னைக்காவது தளர்ந்துருக்காரா? என்ன இந்த மேட்ச் உட்கார வச்சுட்டா கேப்டனை தூக்கிட்டு அதை பண்ணேன். ஸ்போர்ட்ஸ் is a sports. ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட். ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். அதான் டிசிப்ளின் கற்றுக் கொடுக்கும் ஸ்போர்ட்ஸ் தான். வெற்றி தோல்வினா என்ன, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நம்ம ரொம்ப வன்மத்தையோ இல்லை ஹேட்ரடை வச்சிங்கன்னா அது அழிவுக்கு தான் போகும். ரொம்பலாம் வெறுப்புலாம் வச்சுக்கூடாது, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. ரொம்ப லெக்சர் வச்சுட்டேன் சமுத்திரக்கனி மாதிரி. எனிவே முடிச்சுக்கிறேன். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.